கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் எழுத்துக்களின் இடமதிப்பு 5இன் மடங்காக அமைந்துள்ளது என கண்டுபிடி. இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எழுத்துக்களை பார்த்துட்டே வரணும். இங்க எழுத்துக்களோட இடமதிப்பு 5இன் மடங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி பார்த்தோம்னா 5, 10, 15, 20, 25 இந்த 5 இடங்கள்ல வரக்கூடிய எழுத்துக்கள் ஐந்தாவதுனா இ, 10வது ஜே, 15வது ஓ, 20வது டி, 25வது ஒய். இந்த எழுத்துக்கள் எத்தனை முறை எங்கெல்லாம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு இ வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா இன்னொரு இ இருக்கு, அது பக்கத்துலேயே ஒரு ஒய், அதுக்கப்புறமா ஓ. மீண்டும் நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா ஒரு ஒய் இருக்கு. அப்போ மொத்தம் நமக்கு 5 இடங்கள்ல இது வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.